கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்றைய இரு வாசகங்களும் கடவுளின் சாட்சிகள் யார், அவர் எவ்வாறு ஆண்டவருக்காய் செயலாற்றுவார்கள் என்பதை மிக தெளிவாக கூறுகின்றது. இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகளிலே யூத தலைமை சங்கத்தினர் தங்கள் காவலர்களை அனுப்பி திருத்தூதர்களை அழைத்து வந்து அவர்களை கண்டிக்கின்றார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் இந்த நாடெங்கும் கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கக்கூடாது என்று உங்களுக்கு சொல்லவில்லையா? ஆனால் நீங்கள் நாடெங்கும் அவரை பற்றி அறிவிக்கிறீர்கள், அந்த கிறிஸ்துவின் இரத்தப்பழியை எங்கள் மேல் சுமத்துகிறீர்களே என்று கேட்கின்றார்கள். திருத்தூதர் சொல்லுகிறார்கள், நாங்கள் கண்டதையும் கேட்கதையும் அறிவிக்காமல் இருக்க முடியாது. ஆண்டவரே கிறிஸ்துதான் மெசியா. அவர் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் நிலைவாழ்வை அளிப்பதற்காகவும் வந்தார் என்பதற்கு நாங்களும் கடவுளை நம்புவோருக்கு அவர் கொடுக்கின்ற அருள் கொடையாகிய தூய ஆவியாரும் சாட்சிகள் என்று கூறுகிறார்கள். அன்பானவர்களே, ஆண்டவரின் பணியிலே அழைக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நொடியும் தடைகளை உண்டு பண்ணுவது அலகையின் சூழ்ச்சி. தடைகளை கண்டு நாம் உடைந்து விடாமல் தடைகளை உடைத்து, ஆண்டவரே செங்கடலை பிளந்தீரே, எரிகோவை விழச் செய்தீரே, யோர்தானை பின்னிட்டு ஓடச் செய்தீரே, நீர் எங்களோடு இருக்கிறீர். யோசுவாவுக்கு சொன்னது போல நீ செல்லுமிடங்கும் நான் உன்னோடு இருப்பேன், உனக்கு முன்பாக நான் செல்லுவேன், உன்னை கைவிட மாட்டேன், உன் கை நெகிழ மாட்டேன் என்று சொன்னது போல நம்மிடம் ஆண்டவருக்காய் அர்ப்பணித்து உண்மையாய் அவருடைய ஆவியிலே இயக்கப்படும் ஊழியர்கள் ஒவ்வொருவரோடும் ஆண்டவர் இருக்கிறார். எனவே என்ன தடை வந்தாலும் அதிகாரங்களின் அச்சுறுத்தல், கேரக்டர் அசாசினேஷன் சொல்லுவாங்க, குணாதிசய கொலை செய்வோர், இவ்வாறு பல தடைகள் நம்மை உடைக்கும் பொழுது நாம் உடைந்து போகாமல் ஆண்டவரை கிறிஸ்துவின் திருச்சிலுவையை முன்னிறுத்தி, அப்பா ஜீவ கிரீடத்தை நோக்கி நாங்கள் ஓடுகிறோம், நீர் எங்களுக்கு தந்த அழைப்பிலும் எங்களுக்கு தந்த கனிகளும் வரங்களையும் பயன்படுத்தி உமது ஆத்ம ஆதாய பணிகளை கடைசி மூச்சு எங்களை பயன்படுத்தும் என்று சொல்லி நாம் சாட்சிகளாய் ஓட வேண்டும். யார் இவ்வாறு சாட்சிகளாய் வாழ முடியும் என்பதை நற்செய்தி வாசகம் கூறுகிறது. கடவுளால் அனுப்பப்பெற்றவர் கடவுளின் வார்த்தைகளை பேசுகிறார். ஆம், அழைக்கப்பெற்ற பிள்ளைகள் கடவுளால் அனுப்பப்படும் பொழுது நாம் அல்ல பேசுவது, கடவுள் பேசுவார். அப்பொழுது ஆத்துமாக்கள் அசைக்கப்படும், இறை வார்த்தை குத்தி ஊடுருவும், அவர்கள் மனமாற இறை வார்த்தை வலிமையாய் செயலாற்றும்.
அநேகர் இருக்கிறார்கள் கடவுளின் பிள்ளைகள் என சொல்லிக்கொண்டு, ஆனால் அவர்களுடைய வார்த்தைகளிலே ஆவியின் வல்லமை இராது, ஆத்தும ஆதாயம் இராது. கைதட்டல் வாங்கலாம், நல்லவர் என்று பேர் எடுக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பணி செய்யும் பொழுது உலக பிரகாரம் எந்த பாராட்டுகளும் நமக்கு கிடைக்காமல் பார்த்து கொள்ளணும். கிடைத்தாலும் அதை அமைதியாய் கடந்து செல்ல நாம் பழகிக்கொள்ளணும். நமக்கு தேவை ஆண்டவருடைய சிலுவையும் பாடுகளும், அதனோடு சேர்ந்து நாம் செய்கின்ற பணிகளும் ஆண்டவர் நாமத்திற்கு மகிமை சேர்க்கும். யார் இவ்வாறு ஆண்டவருடைய வார்த்தைகளை பேசாமல் சொந்த வார்த்தைகளை பேசுவார்கள் தெரியுமா? அதுதான் என் நற்செய்தி வாசகம் சொல்கிறது. நம்பிக்கை கொண்டோர் நிலை வாழ்வை பெறுவர், நம்பிக்கை கொள்ளாதோர் அந்த வாழ்வை காண மாட்டார்கள். நம்பிக்கையற்றவர்களாய் உலக பிரகாரமாக அதிகாரம், அந்தஸ்து, பணம், புகழ் இவற்றை நம்பி பணி செய்பவர்களிடையே ஆண்டவருடைய வார்த்தை இராது. எனவே நாம் உடல், பொருள், ஆவி முழுவதும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்காய் ஓடுவோம். ஆண்டவரின் உண்மையான சாட்சிகளாய் வாழ்வோம். தடைகளை உடைக்க ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். கோணலானவர்களை செம்மையாக்க, மேடு பள்ளங்களை சமதளமாக்க, கரம்பிடித்து நம்மை வழிநடத்த நம் இறைவன் இயேசு நம்மோடு இருக்கிற நம்பிக்கையோடு ஆண்டவரின் சாட்சிகளாய் வாழ ஒப்புக் கொடுப்போம். ஜெபிப்போமா? எங்கள் நல்ல தகப்பனே, உமது திருக்குமாரனை எங்களுக்கு வாழ்வின் முன் அடையாளமாகவும் மீட்பராகவும் தந்தீரே. அவருடைய வாழ்க்கை நெறிகளை நாங்களும் பின்பற்றி அவர் தரும் சிலுவைகளை ஏற்று அப்போ அவருக்காய் நாங்கள் முழுமையாய் அர்ப்பணித்து ஓட உழைக்க, இந்த உலகிலே வாழும் நாள் ஒவ்வொரு நொடியும் அவரது அன்பு சீடர்களாய் சீடத்திகளாய் வாழ ஆவியினால் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமேன். அன்பானவர்களே, இன்று தாய் திருச்சபையானவள் புனித ஸ்தனிஸ்லாஸ் திருவிழாவை கொண்டாடுகிறது. ஸ்தனிஸ்லாஸ் போர் வீரர்களின் பாதுகாவலர். எனவே நமது வீடுகளில் இராணுவத்தில் பணிபுரியும் யாராவது இருப்பார்களானால் அவர்கள் பெயரை புனித ஸ்தனிஸ்லாஸ் வழியாக பரிந்து பேசி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசுகிறாள். புனித ஸ்தனிஸ்லாஸ் அவர்களின் பரிந்து பேசுதல் நம் குடும்பத்திற்கு ஆசிரியை தர வேண்டும் என்று ஜெபித்து ஒப்பு கொடுத்து இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.